ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். இப்போ ஜெ ஜெயராம் அண்ணா வந்து நம்ம பானை வாங்கியிருக்கோம் ஓசூர் பக்கத்தில். அது வந்து நமக்கு ஹோல் போட்டு டேப் போட்டு காமிக்க போகிறாரு. அதுக்கு வந்து உளி உளி இந்த மாதிரி வந்து தட்டிக்கிறாரு. அப்புறம் டேப் பக்கத்தில் வச்சுருக்காரு. ஐசீல் சொல்லிட்டு ஒரு கம்மு மாதிரி, இது எம்சீல் மாதிரி போல், இது ஐசீல்னு ஒன்று வச்சுருக்காரு. அப்புறம் தண்ணி வந்து அதில் அவர் பொண்ணு வந்து தண்ணியை வந்து கொண்டு வந்து கொடுத்துச்சு. அவ்வளோதான். ஐசியில் போட்டு அந்த டேப்பு சுற்றி அந்த மாதிரி ஒட்டுறாரு. வாசர் வாசர் முக்கியமாக போடுறாங்க. வாசர் உள்ள கூடி போடுறாங்க இல்லையா?
உள்ள உள்ள கூட வாசல்.
உள்ள கூடி போடுறாங்க.
அட்ரஸ் என்ன? உத்தரப்பில் மறுபடியும்
ஆ இந்த கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ் நான் போட்டு விட்றேன். இங்கே நிறைய பானைங்க இருக்குது, வேணுங்கிறவங்க இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஒசூர்லேயும் அவங்க கடை இருக்குது.
ஒசூர் ஹோல்சேல் சப்ளை பண்ணுறோம்.
ஆ ஒசூர் ஹோல்சேல் இது, ஆக்சுவலாக ஹோல்சேல் கடை இது. இந்த ஊர் பேர் உத்தனப்பள்ளி. நான் இங்கேயே வந்து வாங்கிக்கிட்டேன்.
இந்த
ஒசூர்லேயும் கிடைக்கும் இது.
ஒசூர்லாம் ஹோல்சேல் சப்ளை பண்ணுறேன் நான்.
ஹோல்சேல் சப்ளை நிறையா பண்ணுறாங்க. அவங்கனால வந்து நான் நான் இதுக்கு முன்னாடியே வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு நாலோ அஞ்சாவது பானை அது. ஆ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நேரம் காயணும் அது இல்லையா?
இல்லை, ஆ ஒரு செகண்ட் கையில் அவள் தான் தண்ணி ஊற்றி உன் மண்ணு போய் செக் பண்ணல.
காயணும். ஆ சரி, ஓகே. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய சைஸ் பானைலாம் இருக்குது. எல்லா சைஸும் வச்சுருக்காங்க. ஸ்டவ்வு எல்லாம் வச்சுருக்காங்க. வேணுங்கிறது இங்கே வந்து வாங்கிக்கலாம். இப்போது சம்மர் இல்லையா?
பூத்தொட்டி பாட்டு
சம்மர்னால இப்போது நிறையா டேப் போட்ட பானைங்க வந்து ரொம்ப போகுது. அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டி சொம்பு மாதிரி சொல்லுவாங்கள்ல, நம்ம நாட்டாம சொம்பு மாதிரி இது.
பாட்டு
இதுவும் அது வந்து அந்த சைடும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. பூத்தொட்டி எல்லாம் இங்கே கிடைக்கும். இங்கே அதை இதை வச்சு எல்லாமே இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே அவங்களுக்கு வந்து அவங்க தராங்க. இப்போ நான் இப்போ நான் வந்து இந்த பானை வந்து இப்போ உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, இது டேப் போட்டு இப்போ எனக்கு வந்து தராங்க. பபுள் டாப்புக்கு பதிலாக இதையே அப்படியே வச்சுக்கலாம் அப்படின்ட்டு, பபுள் டாப்பு பிளாஸ்டிக்கு பதிலாக இதிலே வச்சிட்டோன்னா இந்த சம்மர் கொஞ்சம் கூலிங்காக இருக்கும். ஸோ த்ரீ ஃபிஃப்டின்னு சொல்லி இதை வாங்குறேன். ஸோ இங்கே பாருங்கள், யானை இருக்குது, அங்கே அந்த சைடு பானை இருக்குது, நிறையா இருக்குது. இது வந்து ஒரு பழைய காலத்து புராண வீடு டைப்பு. ஸோ அவங்க இதுதான் வந்து அவங்க ஃபேமிலி பிஸ்னஸாக இதான் வந்து எடுத்து பண்ணுறாங்க. ஆ இப்போயே இப்போயே வந்து தண்ணி ஊற்றி காமிக்கிறாரு. இன்ஸ்டண்ட்டாக அவர் வந்து டெஸ்ட் பண்ணி காமிக்கிறாரு. ஆ பாருங்கள், எதுவுமே இல்லை, சூப்பர். ஆ டேப் ஓப்பன் பண்ணி காமிங்க. அது கொஞ்ச நேரம் போட்டோமா? ஆ அவ்வளோதான் தண்ணி. ஆ டேப்பும் போட்டு ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டார். ஜஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே அது வந்து செட் ஆகிடுது.
சரி, செட்டு போட்டால் செட் ஆயிடுது.
ஆ ஆ அதான் அவ்வளோதான்.
கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுது. ஸ்டாண்டு வேணும்னா இருக்கு.
ம் நமக்கு அந்த பபுள் டாப் ஸ்டாண்ட் இருக்குண்ணா. ஓ ஸ்டாண்டு இந்த மாதிரி வருதா? Okay okay.
அந்த
ஓ ஸ்டாண்டும் அவங்க வச்சுருக்காங்க. இது சப்போஸ் ஸ்டாண்ட் இல்லாதவங்க அது இந்த ஸ்டாண்டும் வந்து வாங்கிக்கலாங்க வந்து. ஓகேங்களா? ஸ்டாண்டு சூப்பராக இருக்குது. சரி, ஓகே ஓகேண்ணா, thank you, bye.